கடந்த வாரத்திலே நாம் பிலதெல்பியா திருச்சபையை குறித்து நாம் சிந்தித்து வந்தோம். தொடர்ந்து அந்த திருச்சபையை குறித்து சிந்திக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் மற்றும் பதிமூன்றாம் வசனங்கள். அந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அதினின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை என்பதாக ஒரு வாக்குத்தத்தத்தை இங்கே இயேசு கிறிஸ்துவானவர் கொடுக்கிறார். எவன் ஜெயம் கொள்ளுகிறானோ அவனை தூணாக நிறுத்துவேன் என்பதாக. ஒரு தூண் என்பது அது தனியாக அதனால் நிற்க முடியாது, அதற்கு ஒரு அஸ்திபாரம் ஒன்று தேவை. அப்போது அந்த அஸ்திபாரம் யாராக இருக்க வேண்டும்? அது இயேசு கிறிஸ்துவாக தான் இருக்க வேண்டும். மத்தேயு பதினாறாம் அதிகாரத்திலே அந்த பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள் எல்லோருக்கும் மிகவும் தெரிந்த ஒரு வசனம். அந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் சீடர்களை நோக்கி, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்கும்போது அந்த இடத்திலே சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்பதாக அந்த இடத்திலே குறிப்பிடு குறிப்பிடுகிறார். உடனே இயேசு கிறிஸ்துவானவர், இது உனக்கு பரலோகத்திலிருந்து அருளப்பட்ட ஒரு கிருபை, பரலோகத்திலிருந்து உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை என்பதாக அந்த இடத்திலே கூறுகிறார். அப்போது அங்கே இயேசு கிறிஸ்துவானவர் பேதுருவை பார்த்து சொல்லுகின்ற காரியம், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்கிறார். நீ பேதுருவாய், இதுக்கு என்ன அர்த்தம்? பேதுரு ஒரு கல்லாக அதன் மீது சபையை கட்டுவேன் என்று இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார் என்று பார்க்கும்போது அப்படி கிடையாது. அந்த கல் என்பது பேதுரு இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்பதை அறிக்கை இடுகிறாரே, இயேசு கிறிஸ்து தான் அந்த கல். நாம் பார்க்கும்போது நீ பேதுருவாய் இருக்கிறாய், it is like you are just Peter, you are just Peter, நீ வெறும் பேதுரு. ஆனால் நீ ஏற்றுக்கொண்டுள்ள இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் என்கின்ற அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு விசுவாசத்தின் மேல் நான் சபையை கட்டுவேன் என்பதாக இயேசு கிறிஸ்துவானவர் அந்த இடத்திலே வாக்கு கொடுக்கிறார். அதே போல்தான் இந்த இடத்திலே நம்மை தூணாக அவருடைய சபையிலே நாம் நிறுத்தப் போகிறார். அப்போது தூணாக இருக்கும்போது அஸ்திபாரமாக நாம் இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு ஒருவரையும் நாம் அஸ்திபாரமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது, போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது என்பதாக அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே குறிப்பிடுவதை பார்க்கிறோம். ஆக நாம் ஒரு தூணாக நாம் திருச்சபைக்கு இருப்போமையானால் அந்த தூண் சபையை அரிக்காது. சபையை ஒரு பிஸ்னஸ் சென்டர், அது ஒரு வியாபார ஸ்தலமாக அந்த தூண் பார்க்காது. அந்த தூண் அந்த திருச்சபையை எப்படியெல்லாம் அந்த தூண் அந்த திருச்சபைக்கு உபயோகப்படுமோ அப்படியெல்லாம் அந்த திருச்சபைக்கு அது உபயோகப்படும். திருச்சபையை இந்த தூண் உபயோகப்படுத்தி கொள்ளாது. ஆக திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொருவரும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், திருச்சபைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? கடவுள் நம்மை தெரிந்தெடுத்தாரே, நம்மை ரட்சித்துக் கொண்டாரே, அந்த திருச்சபைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? நாம் நன்றி அறிதலோடு இருக்கிறோமா? அல்லது திருச்சபை இன்னும் பிரச்சனைகள், சண்டைகள், அதையும் நாம் அடுத்த தலைமுறைக்கு நாம் சொல்லிக் கொடுக்கிறோம். அதை ஒரு வியாபார ஸ்தலமாக நாம் திருச்சபையில இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி வியாபார ஸ்தலமாக பார்க்கும்போது நாம் கண்டிப்பாக தூணாக இருக்க முடியாது. அந்த அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்துவால் போடப்பட்டதாக இருக்க முடியாது. இதை நாம் இன்றைக்கு உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய ஒரு வாக்கு தத்தத்தை இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு கொடு கொடுத்திருக்கிறார். இந்த வாக்கு தத்தம் பிலடெல்பியா மக்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் இன்றைக்கு நமக்கு இயேசு கிறிஸ்துவானவர் கொடுக்கிறார். அது மட்டுமல்லாமல் அடுத்த வசனம் வெளிப்படுத்துதல் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் அடுத்த பகுதி நாம் பார்க்கும்போது, என் தேவனுடைய நாமத்தை என் தேவனால் பரலோகத்தில் இருக்கிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். It is his everything is his. எல்லாமே இயேசு கிறிஸ்துவினுடையது. அங்கே நாம் மத்தேயு பதினாறாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே அங்கு அதை தான் அவர் சொல்லுகிறார். இந்த சபையின் மீது, இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன், என் சபையை கட்டுவேன். இந்த இடத்திலும் பாருங்கள், என் தேவனுடைய நாமத்தை என் தேவனால் பரலோகத்தில் இருக்கிற வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தை என் புதிய நாமத்தை அவன் மேலே எழுதுவேன். பழையது எல்லாம் ஒழிந்து போகும், புது சிருஷ்டியாக நாம் வளருவோம். ஆக அந்த வாக்குத்தத்தத்தை கொண்டு ஒரு திருச்சபையாக, ஒரு தனிப்பட்ட நாம் பரிசுத்த வாழ்க்கையிலே நாம் திருச்சபையில் உள்ள இந்த காரியங்களை எல்லாம் நாம் ஜெயம் கொள்ள இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அடுத்த வாரம் இன்னொரு திருச்சபையை குறித்து சிந்திக்கலாம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலையை சுவாமி எங்களுக்கு கை கொடுத்து அதுக்காக நன்றி தகப்பனே. இதோ சுவாமி கர்த்தாவே, நாங்கள் திருச்சபைக்கு ஒரு தூணாக சுவாமி நாங்கள் இருக்க நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். அந்த தூண் நிற்கிற அந்த அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்துவனுடைய இருக்க எங்கள் ஒவ்வொருவரும் சுவாமி நாங்கள் இன்று அறிந்து ஆராய்ந்து கொள்ள நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. நாங்கள் திருச்சபைக்கு எப்படியாக உபயோகப்படுத்துகிறோம்? கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த தாலந்துகளை நாங்கள் எப்படி திருச்சபைக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? குறிப்பாக நீ எங்களுக்கு காட்டிய அத்தனை கிருபை, தயவு, இரக்கத்தை நாங்கள் எப்படியாய் சுவாமி உமக்காக உமது திருச்சபைக்காக வெளிப்படுத்துகிறோம் என்பதை கர்த்தாவே நீ உணரச் செய்தீர். அதற்காக கோடான கோடி நன்றி தகப்பனே. இன்னும் அதிக அதிகமாய் வரும் நாட்களிலே சுவாமி நாங்கள் இன்னும் உம்முடைய ஞானத்தை பெற்று பரிசுத்த வாழ்க்கையிலே மென்மேலும் வளர நீ நீர் சுவாமி தயவு செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். உம் சித்தமே ஜெபமா மாறட்டும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.